எல்லோருக்கும் வணக்கம். அகர உயிர் போல அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து, அதாவது ஆ என்ற ஒலி எல்லா எழுத்துக்களிலும் ஒலித்துக் கொண்டிருப்பது போல நாம் வாழுகின்ற இந்த உலகத்திலே நம்மை படைத்து நமக்கு தனு கரண புவன போகங்களை அளித்து நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற இறைவன் இந்த உலகிலே அறிவு சொரூபமாக எங்கும் நிறைந்து இருக்கின்றார் என்கின்றது இந்த திருவருட்பயன் வெண்பா. இதையே திருமூலர் தனது திருமந்திரத்தில், அதாவது 8ஆம் திருமுறையாகிய திருமந்திரத்திலே கூறுகின்றார். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நாணாமே சென்றே புகும் கதி இல்லை நம் சித்தத்து நின்றே நிலை பெற நீர் நினைந்துய்மினே என்கின்றார். அதாவது நாம் வாழும் உலகிலே வாழுகின்ற அனைத்து மனிதர்களும் ஒரே குலம், அதுவே மனித குலம். நம்மையும் நாம் வாழும் உலகத்தையும் படைத்து காக்கும் இறைவன் ஒன்றே. இந்த கொள்கையை நாம் நமது மனதிலே பதித்து நாம் வாழ்ந்தோமேயானால் நமக்கு யமபயம் பற்றிய தேவையில்லை. அத்தோடு நாம் வாழுகின்ற வாழ்க்கை பாதையிலே எந்த ஒரு பயமும் எமக்கு ஏற்படாது. இந்த கொள்கையை நாம் மனதிலே நினைத்து வாழ்ந்தோமேயானால் இதுவே சிறந்த வாழ்க்கை நெறியாகும். இவ்வாறு வாழும் பொழுது நாம் எல்லோர் உள்ளங்களிலும் நிலைத்து வாழ்வோம் என்கின்றார் திருமூலர் இந்த திருமந்திரத்திலே. இதே போல பட்டினத்தாரும் கூறுகின்றார், ஒன்றென்றிரு தெய்வம் உண்டு என்றிரு, உயர்ந்த செல்வங்கள் எல்லாம் அன்று என்றிரு, பசித்தோர் முகம்பார் நல்லறமும் நட்பும் நன்று என்றிரு, நடுநீங்காமலே நமக்கிட்டபடி என்றென்றிரு, மனமே உனக்கே உபதேசம் இதே என்கின்றார் பட்டினத்தார். அதாவது ஒன்றென்றிரு தெய்வம் உண்டு என்றிரு, அதாவது தெய்வம் என்பது அறிவாகி எங்கும் ஒரே ஒரு பரம்பொருளாக இருக்கின்றார். அந்த தெய்வம் உண்டு என்று மனதிலே உறுதி கொண்டு நாம் சேமித்த உழைக்கின்ற பணங்கள், அதாவது உயர்ந்த செல்வங்கள் எல்லாம் இன்று எம்முடையது, நாளை மற்றவர்களுடையதாக மாறுவதால் அது நிலையில்லாதது. எனவே நாம் பாடுபட்டு சேர்த்த அந்த உயர்ந்த செல்வங்கள் எல்லாம் எம்மோடு நாம் எமது வாழ்க்கை முடியும் போது வரப்போவதும் இல்லை, எப்பொழுதும் எம்மோடு இருக்கப் போவதும் இல்லை என்ற அந்த நிலையாமையை உணர்ந்து இயலாமையினால் பசி இருப்போரின் முகத்தை பார்த்து நாம் மனம் இறங்கி அவர்களுக்கு உணவு அளித்து, அதாவது தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் என்பதற்கிணங்க பசித்தோர் முகம் பார்த்து நாம் நல்ல அறம், அதாவது நல்ல நூல்கள் வகுத்த நல்ல அறத்தின் திருக்குறள் போன்ற நல்ல நூல்கள் வகுத்த நல்ல அறத்தின்படி வாழ்ந்து நல்ல நண்பர்களோடு என்றும் சந்தோஷமாக நமது குடும்பத்தோடு நமது பிள்ளைகள், மனைவி, மக்கள், கணவன் என்று எல்லோரோடும் ஒற்றுமையாக இருப்பதே நல்லது என்று மனதிலே நினைத்து இந்த நிலையில்லாத செல்வங்களுக்காக நடுநிலைமை நீங்காமல் எப்பொழுதும் நடுநிலைமையாக நமக்கு உள்ளதுதான் நமக்கு கிடைக்கும், நமக்கு வரவேண்டியதுதான் நமக்கு வரும் என்ற அந்த மன பாங்கை மனதிலே உருவாக்கி இருக்க வேண்டும். மனமே, இதுதான் உனக்கு உபதேசம் என்கின்றார் பட்டினத்தார். அது மட்டுமல்ல, ஒரு சினிமா பாடலில் கூட ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம், அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம் என்ற இந்த பாடல் கூட எங்களுக்கு இறைவன் ஒருவனே, நாங்கள் மனித குலம் அனைவருமே ஒரு குலம் என்பதனை அழகாக இந்த பாடல் எங்களுக்கு கூறி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இறைவன் அன்னையின் இதயமாக அன்பின் வடிவமாகத்தான் எங்களுக்கு வந்து வழிகாட்டுவார். எனவே இறைவன் எமக்கு நல்லது நடக்கும் பொழுது அது இறைவனின் அருள் என்று நாம் நினைக்க வேண்டும். ஏனென்றால் இறைவன் ஒரு வடிவம் எடுத்து எங்களுக்கு முன்னால் வந்து நின்று நான் தான் இறைவன், உங்களுக்கு அருளுகிறேன் என்று அவர் கூற மாட்டார். எனவே அவருடைய தன்னலமற்ற அந்த தாய் மனத்தோடு அன்பின் உருவத்தோடு வந்து அருள் புரிவார் என்பதனில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று இந்த அருமையான கருத்தை இந்த பாடல் எங்களுக்கு கூறுகின்றது. எனவே இவ்வாறு பல விஷயங்களை நாங்கள் எடுத்து கூறிக்கொண்டே போகலாம். எனவே நாங்கள் இப்பொழுது சுருக்கமாக என்ன கூற வேண்டும் என்றால், இறைவன் அதாவது இறை சக்தி என்பது ஒன்று. அந்த இறை சக்திக்கு நாம் பல வடிவம் கொடுத்து அவரவர் தமக்கு விரும்பியபடி பல பல உருவங்களிலே வெவ்வேறு உருவங்களை தமது மனதிலே கொண்டு அவ்வுருவத்தை விக்கிரகங்களாக அமைத்து தாங்கள் ஒவ்வொருவரும் தமக்கு விரும்பிய முறைகளில் அந்த உருவத்தை வழிபடுவதே மதங்கள் என்ற பெயர்களிலே இந்து சமயம், கிறிஸ்தவ சமயம், முஸ்லீம் சமயம், புத்த சமயம் என்று பல மதங்களாக, அதாவது வழிபாட்டு முறைகள்தான் இந்த மதங்கள் என்பதனை நாம் மனதில் கொண்டு உலகிலே வாழும் மனிதர்கள் அனைவரும் ஒரே குலம், அதுவே மனித குலம். நம்மையும் நாம் வாழும் உலகையும் படைத்து காக்கும் தெய்வமும் ஒன்றே. இந்த கொள்கையினை மனதில் நாம் பதித்து வாழ்ந்தோமேயானால் நமது மனதிலே எந்த ஒரு பயமோ, எந்த ஒரு களங்கமோ, எந்த ஒரு துன்பமோ நம்மை அணுகாது. எனவே இன, மத வேறுபாடுகளை மறந்து, அதாவது எல்லா சமயத்தவர்களும் எல்லா இனத்தவர்களும் வேற்றுமைகளை மறந்து அன்பால் ஒன்று கூடி அனைத்து சமயங்களின் இறைவனும் ஒன்றே என்றும் அந்தந்த சமயங்களில் உள்ள ஒற்றுமைகள் என்னவென்று அறிவதே சரியான அறிவாகும் என்பதனையும் மனதிலே கொண்டு, அதாவது இன்னும் விளக்கமாக கூறினால், சமையல் என்பது நாம் உணவுப் பொருட்களை பக்குவப்படுத்தி அதில் சுவைகளை ஊட்டி சுவையுள்ள உணவாக மாற்றும் வகையில், அதாவது சுவையாக உணவாக்கி அதை உண்ணக்கூடிய வகையில் மாற்றுவதே இந்த சமையல் என்பதாகும். அதே போல சமயம் என்பது உலகில் வாழும் ஆன்மாக்களாகிய நமது மனங்களை வழிபாடு, விரதம், ஆன்மீக அறிவு போன்றவற்றால் பக்குவப்படுத்துவதே சமயம் என்பதாகும். எனவே இவ்வாறு நமது மனம் பக்குவப்படுவதால் நம்மிடையே ஒற்றுமை வளரும், மன திருப்தி, மன அமைதி, சந்தோஷம் என்பன ஏற்படும். இதனால் நமது வாழ்வு சிறப்பாக அமையும். எனவே இவ்வாறு நமது வாழ்வு சிறப்பான வளமான வாழ்வாக அமைவதற்கு இறைவன் ஒன்றே, நாம் எல்லோரும் ஒரு குலம் என்பதனை நமது மனதிலே என்றும் பதித்து அன்பை பகிர்ந்து ஒற்றுமையாக வாழ்வோம், வளர்வோம், என்றும் சுகமாக இருப்போம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.